ஒரு தெய்வீக கதை. பனிபடர்ந்த கைலாய மலை. அன்னை பார்வதி தேவி தனக்கு துணையாக ஒரு உருவத்தை மெல்ல மெல்ல செதுக்குகிறாள். அன்பையே உயிராக கொண்டு ஒரு அழகான சிறுவனை உருவாக்குகிறாள் அன்னை. அன்னையின் திருக்கரங்கள் பட்டவுடன் அந்த சிறுவன் தெய்வீக புன்னகையோடு கண் விழிக்கிறான். உலகமே போற்றும் விநாயகப் பெருமானின் மழலை பருவம் இப்படித்தான் அந்த பனிமலையில் தொடங்கியது. அதே சமயம் ஈசன் கைலாயம் திரும்புகிறார். அன்னையின் ஆணைப்படி வாயில் நின்ற சிறுவன் சிவபெருமானையே வழிமறுக்கிறான். அறியாமல் நடந்த அந்த போரில் ஈசனின் திரிசூலம் சிறுவனின் சிரசை துண்டிக்கிறது. தன் மகன் நிலை குலைந்து கிடப்பதைக் கண்டு அன்னை பார்வதி ஆதிசக்தியாக விஸ்வரூபம் எடுக்கிறாள். என் மகனை மீண்டும் எனக்கு தரவில்லை என்றால் இந்த அகிலமே அழியும் என்று ஆக்ரோஷமாக சீறுகிறாள் அன்னை. தேவர்களின் வேண்டுகோளுக்கிணங்கி சிவபெருமான் ஒரு யானையின் தலையை அந்த சிறுவனுக்கு பொருத்தி உயிர் கொடுக்கிறார். இதோ தும்பிக்கையான ஆனை முகனான மீண்டும் உயிர் பெற்று எழுகிறான் அந்த ஆதி முதல்வன். தன் மகனை அள்ளி அணைத்து மகிழ்கிறாள் அன்னை. Om Ganapathaye Namaha என தேவர்கள் முழங்குகிறார்கள். விக்னங்களை தீர்க்கும் விநாயகப் பெருமான் தன் இன்னொருள் தம் அனைவரையும் ஆசிர்வதிக்கட்டும்.